இறைவன் மிகப்பெரியவன் தாயிஃப் நகரம் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமன விகிணாயம் செல்லாக அலைவசலம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கான படிப்பினைகளில் மறக்க முடியாத இடம் கல்லடி அத்தனைகள் கிடைத்தும் உடலெல்லாம் ரத்தம் வடிந்தும் அந்த மக்களை அவர்கள் மன்னித்தார்கள் இதற்கு பிறகு வரக்கூடிய தலைமுறையினர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பரப்புரை செய்வார்கள் என்ற அவங்களுடைய நம்பிக்கையும் துவாவும் சுபகானல்லாம் ஓடுகின்ற விலங்குகளில் இருந்து பறக்கிற பறவைகளிலிருந்து பள்ளிவாசல்களினுடைய ஒவ்வொன்றிலும் நமக்கான படிப்பினைகள் என்பதை மிக வலிமையாக உணரக்கூடிய இடங்களாக இந்த இடங்கள் எல்லாம் அமைந்திருந்தது நபிகள் கூடவே இருந்து பல படிப்பினைகளை பெற்று அங்கிருந்து கல்வி ஞானத்தை அடைந்தவர்களாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் அவர்களுடைய பெயர் தாங்கிய இந்த பள்ளிவாசல் கடைசி காலத்தில் இங்கேயே வந்து இருந்து அவர்கள் மரணத்திற்கு பின் இங்கேயே அடங்கப்பட்டார்கள் என்ற செய்தி சுபஹான் அல்லா இங்கெல்லாம் வந்து நடக்கிற போதே எங்கெல்லாம் நபிகள் நாயம் சல்லாஹலிஸ்லம் அவர்கள் நடந்திருப்பார்கள் அவங்களுடைய வழியில் நின்ற சகாபாக்கள் இங்கெல்லாம் நடந்திருப்பார்களா என்று பார்க்கிற போது பல கூட்டங்கள் இங்கு வியாபாரம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிற பொருட்களையும் அவற்றினுடைய விலைகளையும் அறிவதில் முற்பட்டிருப்பதை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம் இந்த மக்களும் எவ்வளவோ கடினப்பட்டு இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் என்ற ரீதியில் நாம் ஏதாவது பொருளாதாரத்தை அடைந்துவிட முடியாதா என்ற வாழ்வியலை நம்பிக்கொண்டு அத்தனை வெயிலில் இவர்கள் காத்து கிடப்பதை பார்க்க முடிந்தது ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி இவையெல்லாம் சுற்றுலா தலங்களா என்று அப்படியான கேள்விகளோடு தான் அனைத்தையும் கடந்து வருகிறோம் நிறைய பழங்கள் பாலைவனத்தில் எப்படியப்பா பழங்கள் என்ற கேள்வியும் ஆச்சரியமும் சுபகானல்லாம் திராட்சைக்கும் இந்த தாயுஃபுக்கும் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகளாருக்குமான எல்லாம் யோசித்தபடியே இந்த பழங்களை திராட்சைகளை பார்த்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பயணித்து கற்பனையால் சென்று மீண்டு வந்த தருணங்களை இந்த கடைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த போது குறிப்பாக திராட்சை பழங்களை பார்த்து கொண்டிருந்த போது நம்மால் உணரத்தான் முடிந்தது இந்த பயணங்களும் இந்த காட்சிகளும் நமக்குள் நபி நேசத்தை அதிகப்படுத்தும் என்றால் நாம் வெற்றியாளர்களே அதை விட்டுவிட்டு எதை வாங்கலாம் எதை சேர்க்கலாம் எதை ஊருக்கு கொண்டு போகலாம் என்ற மாதிரியான தோற்றங்களை தந்தால் நாம் எதை அடைந்திருக்கிறோம் என்ற கேள்விகளோடு தான் இந்த எல்லாம் நாம் அணுக வேண்டியிருந்தது பாலைவனத்தில் குறிப்பாக அரேபிய தேசத்தில்தான் எத்தனை எத்தனை விதமான பேரிச்சம்பளங்களை இறைவன் உருவாக்கி வைத்திருக்கிறான் எத்தனை மருத்துவ குணம் உள்ள ஒவ்வொரு விடயங்களையும் அங்கே பார்க்க முடிந்தது அது எண்ணெய்களாக இருக்கட்டும் பழச்சாறுகளாக இருக்கட்டும் பேரீச்சியில் தயாரிக்கப்பட்ட பொருட்களாக இருக்கட்டும் தேனாக இருக்கட்டும் நிறைய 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 சுண்ணத்தான பொருட்கள் அவற்றினுடைய கடைகள் இவற்றையெல்லாம் அங்கு பார்க்கத்தான் முடிந்தது இந்த எண்ணெய் ஓட்டங்கள் எல்லாமே நபிகளாரினுடைய அடிப்படையில் இருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நாலாயிரம் ஒளிவிளக்குகள் உருவாக்கப்பட்டார்களே சுபஹானல்லா அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒளிவிளக்குகளினுடைய ஆதாரமாக அல்லவா இந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இருக்கிறது அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலி அல்லாஹான் அவர்கள் எத்தனை கல்வி ஞானம் அடைந்தவர்களாக இருந்தார்கள் அவர்களுடைய பெயரில் மிகப்பெரிய நூலகமாக அந்த அரசாங்கத்தால் அங்கீகாரம் பெற்ற ஒரு நூலகம் இங்கு இருக்கிறது என்றால் இறைவன் மிகப்பெரியவன் அடியார்களை கொண்டு கல்வியை எல்லோருக்கும் பரப்பக்கூடிய சில பேரை இறைவன் கல்வி சார்ந்து தேர்ந்தெடுத்துத்தான் வைத்திருக்கிறான் உம்மி நபி என்று அழைக்கப்பட்ட நம்முடைய நபி அவர்கள் எவ்வளவு பெரிய கல்வி ஞானத்தை அனைவருக்கும் கற்பித்து தரக்கூடிய முதன்மை ஆசிரியராக இருந்தார்கள் என்ற பேரதிசயம் அல்லாஹே ஆசிரியன் என்ற பேரதிசயம் எப்படி நடந்தது என்பதெல்லாம் அந்த ஆகாயத்தையும் மேகத்தையும் இந்த பள்ளிவாசலையும் நல்லடியார்கள் அடங்கியிருக்கக்கூடிய இந்த இடத்தையும் சுபகானல்லா ஒவ்வொன்றையும் இணைத்து பார்க்கிற போதுதான் மனம் எத்தனை பரவசம் அடைகிறது एतने अत